Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு அஹ், புதிய நாளிலே ஒன்றாம் தேதி டிசம்பர் மாதம் உங்களை பார்க்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வருடத்தினுடைய கடைசி மாசம், இந்த வருடத்தையே முடிக்கிற மாதம் இது. நான் எப்பயுமே பாருங்களேன், வருடத்தை முடிக்கும் போது ஒரு தீவிரமா இருக்கும். எப்படி கிரிக்கெட் விளையாட்டு பாருங்க, ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும். ஆனா முடி அந்த கடைசி ஓவர் பயங்கர தீவிரமா இருக்கும். ஆஹ் ஆறு பாலுக்கு பதினெட்டு அடிக்கணும், ரெண்டு பாலுக்கு பத்து அடிக்கணும் அப்படின்னும் போது ஒரு தீவிரம் அடைகிறது போல. புயல் கூட பாருங்களேன், நிறைய புயல் வித்தியாச வித்தியாசமாய் வரும். அந்த புயல் ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி இருந்தாலும் ஆனாலும் தீவிரம் அடைந்திருக்கிறது, புயல் அதி தீவிரமாய் வருகிறது என்பது போல இந்த வருஷம் உங்களுக்கு என்னென்னலாம் நடந்துச்சோ நடக்காம இருக்கும். ஒருவேளை இந்த பன்னெண்டாவது மாதத்துல நீங்க கர்த்தரை எதிர்பார்த்திருந்தீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். உங்களுக்காக இதை தீவிரமாய் நடப்பிக்க கர்த்தர் இறங்க அவர் ஆவலாய் இருக்கிறார். சங்கீத புத்தகம் எப்படி செய்வார் என்றால், சங்கீத புத்தகம் நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர் வார்த்தையை பூமியின் மேல் அனுப்பி சொல்லை தீவிரமாய் மகா தீவிரமாய் செல்லுகிறது. அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. யோசேப்புடைய வாழ்க்கையிலே தான் செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலையில இருக்கும்போது, பழியை சுமந்து கொண்டிருக்கும் போது அவனை தீவிரமாய் ராஜா கிடங்கிலிருந்து, காவல் கிடங்கிலிருந்து வெளியே விடுதலையாக்க முடியும் என்றால், நான் சொல்ல, உங்களுடைய தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு உங்களை விடுதலையாக்க, எப்படிப்பட்ட விடுதலை? தீவிரமாய் செய்யாத குற்றத்துக்கு நீங்கள் அனுபவிக்கிற பழியிலிருந்து, வீணான தண்டனையிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். வார்த்தை தீவிரமாய் வந்து உங்களை விடுதலையாக்கும், அது உங்களை ஆசீர்வதிக்கும். மகா தீவிரமாய் கர்த்தர் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்காக கிரியை செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக துதிக்கிறோம். சுகம், பலன், ஆரோக்கியம், பாதுகாப்பு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த மாதம் முழுக்க நடத்தட்டும். கர்த்தர் தாமே கூட இருந்து வழி நடத்துகிறார். எல்லா தேவையை சந்திங்க, பாதுகாப்பு ரெட்டிப்பா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.